Welcome to Kannadi, powered by Arasan soaps மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை. ஒரு அப்பா போல எல்லா வலியையும் வேதனையும் தாங்கிக்கிட்டு ஒரு குடும்பத்தை நல்லபடியாக பாதுகாக்க முடியுமான்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அது உண்மை போல தான் தோணுது. ஆனால் எல்லாத்துலேயும் ஒரு விதிவிலக்கு இருக்கு. சமீபத்தில் கொல்லிமலை அடிவாரத்தில் 2 குழந்தைங்க உடல் செதஞ்சு இறந்து கிடந்தாங்க. இந்த சம்பவத்தோட பின்னணி நம்மளை அதிர வச்சுது.
தனது பிள்ளைகள் பள்ளிக்கு சென்றிருக்கிறார்கள், இன்னும் சிறிது நேரத்தில் வீட்டுக்கு வந்து விடுவார்கள் என நினைத்து கொண்டிருந்த ஒரு தாய்க்கு இதைவிட அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியை யாராலும் சொல்லிவிட முடியாது. ஆம், பள்ளிக்குச் சென்ற அவரது 2 குழந்தைகள் அடுத்து வந்த 4 நாட்களுக்குப் பிறகு கொல்லிமலை அடிவாரத்தில் உயிரற்ற சடலமாக கண்டெடுக்கப்பட்டன.
மூஞ்செல்லாம் அழுகிட்டுன்னு சொன்னாங்க. இது மாதிரி நிலைமையில நான் பிள்ளைங்களை பார்த்தாலேக்கே எனக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால ஒரு தாயாக அதெல்லாம் அதை பார்க்கல.
மலை உச்சியிலிருந்து 300 அடி பள்ளத்தில் 2 குழந்தைகளும் மீட்கப்பட்டிருந்தன. துருதுருவென ஓடித்திரியும் அந்த பிள்ளைகளை கொல்ல யாருக்கும் துணிவு வராது. ஆனால் அவர்கள் கொல்லிமலை வியூ பாயிண்டில் இருந்து தூக்கி வீசி கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இப்படி ஒரு கொடிய செயலை குழந்தைகளின் தந்தையே செய்திருக்கிறார் என தெரிய வந்தபோது பதறாத மனமும் பதறுகிறது. அந்த குழந்தைகளை அவர் என்ன சொல்லி அழைத்துச் சென்றிருப்பார்? மலை உச்சியை பார்க்கலாம் என்றுதானே அழைத்திருப்பார். மிட்டாய் வாங்கி கொடுத்திருப்பார், பலூன் வாங்கி கொடுத்திருப்பார். வலுக்கட்டாயமாக இழுத்துச் சென்றிருக்க நிச்சயம் முடியாது. தந்தையின் அன்பில்தானே அந்த குழந்தைகள் அங்கே சென்றிருக்கும். ஆனால் அந்த அன்பிற்கு பின்னால் அவர் கொடுத்த பரிசு கொடிய மரணம். அதை கொடுத்தவர் இதோ சிரஞ்சீவி எனப்படும் இவர்தான். நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை பகுதியில் உள்ள அரசம்பட்டியைச் சேர்ந்தவர்தான் சிரஞ்சீவி. இவரது மனைவி பாக்யா. கடந்த 9 வருடங்களுக்கு முன்னர் இருவருக்கும் திருமணம் ஆனது. கவிதர்ஷினி, கிரிதாஸ் என 2 குழந்தைகள். சிரஞ்சீவிக்கும் பாக்யாவுக்கும் விவசாயம்தான் பிரதான தொழில். குறிப்பாக மலைப்பகுதியில் விளையும் காப்பி, மிளகு போன்றவற்றை விவசாயம் செய்வதற்காக ஊர் ஊராகச் செல்வார்கள். அவர்கள் வெளியூர் செல்லும் போதெல்லாம் குழந்தைகளை சிரஞ்சீவியின் தாயார் லலிதாவசம் ஒப்படைத்துச் செல்வார்கள்.
இதனால் குழந்தைகள் இருவரும் லலிதா வசமே பெரும்பாலும் இருந்துள்ளன.
என் பையனுக்கு நல்லபடியாக தான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சோம். கல்யாணம் பண்ணி வச்சு 8 வருஷமாக சந்தோஷமாக தான் ஒரே இடத்துல ஒன்றா தான் வச்சுருந்தோம். அப்பப்போ கேரளா போவாங்க, பிள்ளைங்களை எங்கிட்ட விட்டுட்டு சம்பாதிக்குவாங்க, வருவாங்க, இருப்பாங்க, ஒன்றா தான் இருந்தாங்க. என்றைக்கே ஒரு நாளைக்கு தண்ணி போட்டான்னா பிரச்சனை வரும், அப்புறம் சால்வ் ஆயிடுவாங்க. அப்படியே ஒற்றுமையாக இருந்தாங்க. கொஞ்ச நேரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிஞ்சு இருக்க மாட்டாங்க, 2 பேருமே ஒற்றுமையாக தான் இருந்தாங்க.
லலிதாவுக்கு கிரிதாஸ் மீது மிகுந்த பாசம். அதற்கு காரணம் லலிதாவுக்கு 4 பெண் பிள்ளைகள், கிரிதாஸ் ஒரே மகன். 4 பெண் பிள்ளைகளை பெற்று வளர்த்து ஆளாக்கியவருக்கு கவிதர்ஷினியும் பெண் குழந்தை என்பதால் கொஞ்சம் அலட்சியம் உண்டு. மற்றபடி 2 குழந்தைகளையும் அவர் நன்றாகவே பார்த்து கொண்டார்.
அப்போ கோவிச்சுக்கிட்டு தனியாக போவாங்க, ஒரு 2 மாதம் இருப்பாங்க. இங்கே வந்தாங்கன்னா கொல்லிமலை 2 மாதம் இருப்பாங்க. அப்புறம் மறுபடியும் என்னை தேடி வந்துடுவாங்க. ஆனால் பையன் என் கூடயே தாங்க இருந்தான். பொண்ணு கூட அப்பப்போ தூக்கிட்டு போயிடுவாங்க. பையனை வந்து வளர்த்துனது நான் தான், படிக்க வச்சது நான் தான், என் கூடயே தான் இருந்தான்.
லலிதாவின் குடும்பம் மலை மீது வசித்தாலும் மலை அடிவாரத்தில் நிலங்களை குத்தகை எடுத்து விவசாயம் செய்து வந்தார்கள். எப்போதாவது ஒருமுறைதான் மலை மேல் உள்ள வீட்டிற்கு வருவார்கள். சிரஞ்சீவியும் பாக்யாவும் லலிதாவுடன் ஒரே குடும்பமாக வசித்து வந்தார்கள். சிரஞ்சீவி தனது மனைவி பாக்யா மீதும் குழந்தைகள் மீதும் பெரும் அன்பு வைத்திருந்தார். அதே நேரம் சிரஞ்சீவிக்கு குடிப்பழக்கமும் இருந்தது. குடித்துவிட்டால் என்ன பேசுவது என்ற உணர்வு இல்லாமல் சிரஞ்சீவி பேசிவிடுவார் என்கிறார் பாக்யா.
சரக்கு போடாமலாம் சண்டே வராது. நான் ஏதாவது சொன்னாலும் கம்முன்னு இருந்துக்குருவாங்க. ஆனால் சரக்கு போட்டால் நான் எதுவுமே பேச முடியாது. அவங்க ஏதோ ஒன்று பேசிகிட்டே இருப்பாங்க. சரி நாமளும் பேசினா திருப்பி ஏதோ பேசுவாங்க அப்படின்ட்டு நான் எதுவும் பேச மாட்டேன். சரி கம்முன்னு போய் தூங்குன்னா தூங்கவும் மாட்டாங்க. சரக்கு ஒரு குவார்டர் அடித்தாலும் 10 குவார்டர் அடிச்சுன்னு தான் இருப்பாங்க. ஆனால் கம்முன்னு இருக்க மாட்டாங்க, நோய் நோயின்னு பேசிகிட்டே இருப்பாங்க.
பாக்யாவிற்கு தனது கணவர் மது அருந்துவது சுத்தமாக பிடிக்கவில்லை. இதனால் அடிக்கடி அவர் தாய் வீட்டிற்கு செல்வதும் பின்னர் சிரஞ்சீவி சமாதானப்படுத்தி அழைத்து வருவதும் நடந்திருக்கிறது. இதனால் காவல் நிலையம் சென்று சமாதானமும் செய்து அனுப்பியிருக்கிறார்கள்.
அடியெல்லாம் அதிகம் அடிக்க மாட்டான். 2 அடி 1 அடி அடித்தான்னா அதுக்கே அந்த பிள்ளை கோவிச்சிட்டு போயிடும். அன்றைக்கி போய் அவங்க கேஸ் கொடுத்துட்டாங்க, டைவர்ஸ் கொடு, இனிமேல் என் பிள்ளை உன் கூட வாழ விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி டைவர்ஸ் கொடு அப்படின்னு ஸ்டேஷனில் கேஸ் கொடுத்தாங்க, செம்மேட்டு ஸ்டேஷனில். அன்னைக்கு கூட்டிகிட்டு போய் கூடமே அன்னைக்கும் போலீஸும் அடித்தாங்க. ஏன்டா அப்படி பண்ணுற, இனிமேல் நீ தண்ணி போடக்கூடாது அப்படின்னு அடித்து திருத்தி அங்கேயே கூட சத்தியம் பண்ணுறா அப்படின்னு சொல்லி எஸ்ஏவே சத்தியம் வாங்கி கூட விட்டாருங்க. திருப்பி வந்து மாமனாரும் மருமகனும் சேர்ந்துமே தண்ணி அடிக்கிறாங்க.
காசு கேட்டு அடிப்பார். இல்லைனாக்கி ஏதோ ஒரு அவரே ஒரு கற்பனையோடு அடிப்பார். ஆனால் என்ன கற்பனைனாக்கி உங்கள் வீட்டில் நகை அதிகம் வாங்கிட்டு வா இது அப்படிலாம் கேட்பாரு.
சிரஞ்சீவியின் குடிப்பழக்கத்தால் பாக்யா நிம்மதி இழந்திருந்தார். நாட்கள் செல்லச் செல்ல தனது மாமியார் வீட்டில் இருக்க முடியாது என கணவரிடம் அவர் சண்டை போடத் தொடங்கினார். தனிக்குடித்தனம் செல்வது என அவர் திட்டமிட்டார். சம்பாதிக்கும் பணத்தை சிரஞ்சீவியின் தந்தைக்கு சிரஞ்சீவி கொடுத்து விடுவதும் அவருக்கு பிடிக்கவில்லை. பிரிந்து செல்ல பல காரணங்களை தேடினார் அவர்.
எனக்கு தெரியாமல் சம்பாரிச்சிருந்த காசை 10,000 5,000 இப்படி கொடுத்துருவாங்க எனக்கு தெரியாமல். அப்புறம் அது தரமாட்டேன் அப்படின்னு சொன்ன மேட்டுக்கு தான் எங்கிட்ட வந்து என் வீட்டுக்காரர் சொல்லுவார், எங்கள் அப்பாட்ட இவ்வளோ காசு கொடுத்துக்கறேன் தரமாட்டேன்றாரு போய் கேளு அப்படின்னு சொல்லுவார். அவர்கிட்ட கேட்டால் தரமாட்டார்.
அது வந்து பொய்யான வார்த்தைங்க. அவனுக்கு என்னங்க நான் ஹெல்ப் பண்ணட்டும்? ஒன்றா வச்சு இது வரைக்கும் எல்லாமே சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு 4 பொண்ணு ஒரு பையன். நான் குத்தகை காடு ஓட்டிகிட்டு இருக்கிறேன். அவனுக்கு உண்டான வீடு இருக்குது, காடு இருக்குது. நீங்கள் காட்டில் இருங்க, சம்பாதிங்க, சாப்பிடுங்க, வர வருமானத்தை எடுத்துக்கோங்க. மற்றபடி அதில் இருக்கிற கடன் 15 கடனை நாங்கள் கட்டிக்கிறோம். காரணமே பொண்டாட்டி மாமியா தாங்க, மற்ற காரணமெல்லாம் இல்லைங்க. பொண்டாட்டியை வந்து மாமியா வாழ விட மாட்டேங்கிறாங்க. இவனால் பொண்டாட்டி பிரிஞ்சு வாழ முடியல.
பாக்யா குமுறும் போதெல்லாம் பாக்யாவின் தாயார் பாலாமணி அவருக்கு ஆறுதலாக இருந்தார். பாலாமணி 4 ஏக்கரில் விவசாயம் செய்து வருகிறார். அவரது பிள்ளைகள் கொல்லிமலையில் மிளகு விவசாயத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் பாக்யாவிற்கு பிரச்சனை ஏற்படும் போதெல்லாம் தங்களுடன் அழைத்து வந்து விடலாம் என பாலாமணி சொல்லத் தொடங்கினார். இதையடுத்து 6 மாதங்களுக்கு முன்னர் பாக்யாவும் சிரஞ்சீவியும் மலை அடிவாரத்தில் ஒரு நிலத்தை குத்தகைக்கு எடுத்து அங்கேயே தங்கி விவசாயம் செய்து வந்தனர். இந்த வாழ்க்கை நீண்ட நாட்கள் நீடிக்கவில்லை.
கடைசி அங்கே போய் இருந்ததில் அவன் கொழுந்தியாருக்கு இன்னொருத்தன் வந்திருந்தான், அவனா எல்லாம் கொண்டு போய் அங்கே ஒன்றா வச்சுருந்தாங்க. அந்த காட்டில் வந்து வீடியோ இருந்திருக்குதுங்க, கேமரா. காட்டுக்காரங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு. தேவையில்லாமல் இப்போ நம்ம ஒருத்தர் இருக்கிறது எப்படிங்க, இன்னொருத்தர் கொண்டாந்து வச்சுக்கிட்டு எதா பிரச்சனைன்னு சொல்லி அவர் உடனே காலி பண்ண சொல்லிட்டார் காட்டுக்காரர்.
சிரஞ்சீவி மீண்டும் தனது வீட்டிற்கு சென்று விடலாம் என திட்டமிட்டார். ஆனால் பாக்யாவிற்கு தனது அம்மாவுடன் தங்கி வாழ்வதற்கு ஆசை. முரண்பட்டு நின்றனர் இருவரும். எரிகிற தீயில் எண்ணெய் ஊற்றுவது போல லலிதா வீட்டில் ஒரு காரியத்தை செய்தார். 6 வயது பெண் குழந்தையான கவிதர்ஷினி சோறு சாப்பிட்டுவிட்டு தட்டை தொட்டி நிறைய தண்ணீரில் முக்கி உள்ளார். இதனை லலிதா கண்டிக்க பிரச்சனை மீண்டும் விஸ்வரூபம் எடுத்தது.
அங்கே இருக்கிற இடத்துல தண்ணி பிரச்சனை, தண்ணி விலைக்கு வாங்கிட்டு இருந்தோம். அந்த பிள்ளை என்ன பண்ணுச்சுங்க, ஒரு 5-6 குடம் தண்ணியில் கொண்டு போய் சாப்பிட்ட தட்டு அப்படியே சோத்தோடு கீழே விட்டுருச்சு.
அதுக்கு 2 வார்த்தை நான் வாயில் திட்டிட்டேங்க. ஸ்கூல் போகிற பிள்ளை தானே கண்ணு, ஏன் இப்படி சோத்தோடு கொண்டு போய் தட்டை உள்ளே விட்டேன்னு இந்த 2 வார்த்தை கடவுளுக்கு பொதுவாக நான் பேசினேங்க. அந்த 2 வார்த்தைக்காக மருமக உடனே கோவிச்சுக்கிட்டு பையன் கொல்லிமலைக்கு லோடு ஏற்றிக்கிட்டு வந்துட்டான் வண்டி. அவனுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் அம்மா கூட நான் ஒன்றா இருக்க மாட்டேன், நான் தனியாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி கோவிச்சுக்கிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டாங்க.
ஒரு நரக வாழ்க்கை மாதிரி இருந்துச்சு எனக்கு. அந்த வாழ்க்கையை தாண்டி என் பிள்ளைங்க தான் முக்கியம்ட்டு இருந்தேன். அந்த முக்கியம் பிள்ளைங்களும் இல்லாத போது கஷ்டமாக இருக்குது இப்போ.
சிரஞ்சீவி தன்னுடைய 2 குழந்தைங்களையும் வாங்க சுத்தி பார்க்கலான்னு கூட்டிட்டு போயிருக்காரு. ஆனா அவர் மனசுல இருந்த கொடிய திட்டத்தை பத்தி அந்த பிஞ்சு குழந்தைங்களுக்கு தெரியல, தெரிஞ்சுக்கிற வயசும் இல்லை. அவங்க மலையிலிருந்து கீழே விழும்போது கூட அப்பான்னு கத்திக்கிட்டே தான் விழுந்திருக்காங்க. சிரஞ்சீவிக்கும் அவருடைய மனைவி பாக்யாவிற்கும் ரொம்ப நாளா குடும்ப தகராறு இருந்திருக்கு. ஆனா அதுக்காக சிரஞ்சீவி தான் பெத்த குழந்தைங்களை கொலை செய்வார்னு யாருமே நினைச்சு பார்க்கல.
சிரஞ்சீவி மது அருந்திவிட்டு பாக்யாவுடன் தகராறு செய்துள்ளார். இது குறித்து பாக்யா தனது அம்மாவுக்கு தகவல் சொல்லியிருக்கிறார். இப்படி ஒரு சூழ்நிலையில் சிரஞ்சீவி தனது மனைவி குழந்தைகளை அழைத்து கொண்டு மாமியார் வீட்டுக்கு வந்தார்.
குடிச்சிட்டு இப்படி பண்ணின்னு இருக்கிறான், கொடுமைப்படுத்திட்டு இருக்கிறான். பிள்ளைகளை வந்து அவன் கரசில் தாங்க முடியலங்க. ஏகப்பட்ட சிக்கல், ஏகப்பட்ட கரசில் பிள்ளை நொய் நொய் நொயின்னு வெடி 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 தூங்குறதுல கூடிய போதையில் அவன் அங்கேருந்து போன் போட்டு போட்டு என்கிட்ட சொல்கிறான், அம்மா என்னோட நிமிஷம் தாங்க முடியல தாங்க முடியலன்னு சொன்னால் பெத்த தாய் என்ன சொல்கிறது? நீ ஏன் கண்ட்ரோலில் ஈரு, உங்களுக்கு வந்து நீனும் முடிஞ்சால் இங்கே செய்யுங்க, முடியலன்னு வெளியில் போய் சம்பாதிச்சுவாங்க, நான் என் பேர மக்களை ரெண்டும் நான் வளர்த்துறேன், பள்ளிக்கூடம் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட நான் உத்தரவு வாங்கிட்டேன். அவனும் சரின்னு சொல்லிட்டான். மீண்டும் இப்படி பண்ணுவான்னு எங்களுக்கு தெரியலையே.
சிரஞ்சீவியால் மாமியார் வீட்டில் இருக்க முடியவில்லை. அதிலும் மாமியார் கட்டுப்பாட்டில் இருப்பதை அவர் கொஞ்சமும் விரும்பவில்லை. முதல் நாள் மாமியாரிடம் சரி என்றவர் மறுநாளே சொல்லிக்கொள்ளாமல் வீட்டை விட்டு சென்று விட்டார். இந்த சம்பவத்திற்கு பிறகு சிரஞ்சீவி எப்போதாவது மாமியார் வீட்டிற்கு வருவதும் குழந்தைகளை பார்ப்பதுமாக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளை தனியாக அழைத்துச் சென்று சுற்றி காண்பித்துவிட்டு மீண்டும் பாக்யாவிடம் விட்டுவிடுவார். குழந்தைகளை அருகில் உள்ள பள்ளிக்கூடத்தில் பாக்யா சேர்த்து விட்டிருந்தார்.
நான் பிள்ளைங்களை பார்த்தே 2 மாதம் ஆச்சுங்க. அவன் என்னை பார்க்கவே விடலங்க. அந்த என்னைக்கு அந்த தண்ணியில் சோறு கொட்டணுன்னு சொன்ன அன்னைக்கு பிரித்து கூட்டிகிட்டு வந்தாலோ, தீபாவளிக்கு கூட ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கீங்க, இப்போ கூட ட்ரெஸ்ஸை கொண்டாந்து காமிக்கிறேன் உங்ககிட்ட. அன்னைக்கு கூட விட மாட்டேன்ட்டாங்க பிள்ளைங்களை என்கிட்ட. சரி, நம்ம 8 வருஷமாக வளர்த்தணும், பார்த்தோம், எல்லாம் பிடிச்சோம். இன்றைக்கி அவங்க பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டான் அவனும், அவளும் அவங்க அப்பா அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டா. சரி, பிள்ளைங்க நல்லா இருந்தால் போதும், எங்கே இருந்தாலும் இருக்கட்டும் அப்படின்னு நாங்கள் விட்டுட்டோங்க.
இதனிடையே பாக்யாவிற்கு ஒரு முறை வயிற்று வலி வந்திருக்கிறது. கொல்லிமலையில் பெண் குழந்தை பிறந்தால் அதனை விற்றுவிடுவதும் வயிற்று வலி வந்தால் சாமியார்களிடம் தீர்வு நாடிச் செல்வதும் சாதாரணமாக நடக்கும் ஒன்று. பாக்யாவும் வயிற்று வலிக்காக ஒரு சாமியாரை சந்தித்து காரணம் கேட்டுள்ளார். அவரோ யாரோ செய்வினை வைத்திருப்பதாக வழக்கம் போல கூறியிருக்கிறார். இந்த செய்வினையை மாமியார் வீட்டில்தான் வைத்திருப்பார்கள் என சந்தேகம் கொண்டார் பாக்யா. ஆனால் இதனை மறுத்தார் மாமியார் லலிதா.
வயிறு வலி வந்ததையும் மாமனாரும் மருமகனும் 2 பேரும், என் மவனும் பிள்ளையோட அப்பனும் பிள்ளைய கூட்டிக்கிட்டு கொஞ்சம் தூரம் போய் வயிற்றுல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்துருக்காங்க. வயிற்றுல மருந்து இருந்ததுங்க, மருந்து இருந்ததுன்னு சொல்லி 3 உருண்டை எடுத்தாங்களாமா. அந்த 3 உருண்டை யார் வச்சாங்க அப்படிங்கிறது அவங்களோட கருத்து.
டைம் சரியில்லை, எல்லாம் செஞ்சு வச்சு எல்லாம் இது பண்ணிக்கிறாங்கன்னா அங்கே போனால் சண்டை வருதுன்ட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். என் வீட்டுக்காரர் தான் கொண்டு விட்டார், இங்கே இருக்கலாம் அப்படின்னு கொண்டு விட்டார். ஆனால் யார் இப்போ சொல்லி கொடுத்து இப்படி பண்ணாங்கன்னு தெரியல எனக்கு.
மருந்து வச்சா எப்படிங்க சாவாமல் உயிரோடு இருக்க முடியும்? இதையே அவங்க அம்மா ஒரே குறிக்கோளாக நான் அவங்க கூட வாழ விட மாட்டேன், மருந்து வச்சுட்டேன்னு அன்னைக்கே அவங்க அம்மா கூட்டிகிட்டு போயிடுச்சு. சண்டை புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இந்த டைம் போகும்போது இந்த வயிற்றுல மருந்து இருந்தது அப்படிங்கிற காரணத்தில் கூட்டிகிட்டு போனது தான்.
இந்த சம்பவங்கள் அனைத்தையும் சிரஞ்சீவி மது அருந்தி புலம்பி தீர்த்திருக்கிறார். ஒரு புறம் தனது வீட்டிற்கு வர மறுக்கும் மனைவி, இன்னொரு புறம் மாமியார் வீட்டில் வாழ ஒப்புக்கொள்ளாத மனம் என குழப்பத்தில் இருந்த சிரஞ்சீவி ஒரு முடிவுக்கு வந்திருந்தார். மனைவியின் ஊருக்குச் சென்ற சிரஞ்சீவி அன்று மாலை குழந்தைகள் பள்ளிவிட்டு வீடு திரும்பிய போது குழந்தைகளை கூட்டிக் கொண்டு மாயமானார். அரசம்பட்டியில் தனது தாத்தாவை புதைத்திருக்கும் இடத்தில் ஒரு குழியை தோண்டியிருக்கிறார். அதன் அருகிலேயே தனது குழந்தைகளின் ஆடைகள் அனைத்தையும் போட்டு தீயிட்டு கொளுத்தியிருக்கிறார். 2 குழந்தைகளையும் கொன்று இங்கே புதைத்துவிடும் கொடூர திட்டம் அவரிடம் இருந்தது.
குழி தோண்டிக்கிறாருன்னு சொன்னாங்க.
குழி வந்து சும்மா ஒரு அரடி குழிங்க.
எதுக்கு தோண்டினாரு?
அது எதுக்கு தோணுனா என்ன பண்ணாங்கிறது நமக்கு தெரியலைங்க.
இல்லை ஒருவேளை குழந்தைகளை அங்கே குழி விட்டு மூடலான்னு சொன்னாரோ?
மூடலான்னு தோணுனானோ. ஆனால் குழி வந்து அரடி குழி தான், அதிகமாகலாம் தோணல. அதில் ஏற்கனவே எங்கள் மாமனாரை போட்டிருக்கு. அந்த இடத்துல எங்கள் மாமனாரை போட்டிருக்கு. அந்த இடத்துலே சும்மா ஒரு அரடி குழி பறிச்சிருக்கான். அதில் அவனோட செல்போனு மூடி அதிலே கிடக்குது. பிள்ளைங்களோட மிதிக்கால் தாரே அதில் இருந்துச்சுங்களாம்.
குழந்தைகளை கூட்டிச் சென்றால் மீண்டும் வந்துவிடுவார் என வழக்கம் போல பாக்யா நினைத்திருந்தார். ஆனால் சிரஞ்சீவி வரவே இல்லை. இதனையடுத்து லலிதாவிற்கு தகவல் சொல்லிய பாக்யாவின் குடும்பத்தினர் சிரஞ்சீவியை எங்கே என கேட்டிருக்கின்றனர்.
சும்மா யாராச்சும் உசுப்பேத்தி விட்டா கொஞ்சம் சண்டை வரும், பிள்ளைங்கள மிரட்டுவாங்க, அங்கே தூக்கிட்டு போவாங்க, தூக்கிட்டு வந்துடுவாங்க.
ஆனால் ஏன்னா இப்போயும் அப்படியே நினச்சேன், தூக்கிட்டு போகிறாங்க, பெத்த அப்போ தானே தூக்கிட்டு போயிட்டாங்க, சரி தூக்கிட்டு வந்துடுவாங்க நானும் இருந்துட்டேன். என் மாமியார் மாமனார்கிட்டையும் சொல்லிட்டோம்,
எங்கடா வச்சுருக்க பிள்ளைங்கள, என்னடா பண்ண அப்படின்னா, செம்மேட்டுக்கு அந்த பக்கம் வச்சுருக்கேன், சேத்து போகலாங்கிற ஊரில், காலையில் போய் தூக்கிட்டு வரலாம் வான்ட்டான். அவர் நம்புவாரா நம்ப மாட்டாராங்க? நம்பிட்டார். நம்பி அசந்து தூங்கிட்டார். நைட்டில் அப்பாவுக்கு பெட்ஷீட் எடுத்து போத்தி விட்டுட்டு தப்பிச்சு ஓடிட்டான்.
சிரஞ்சீவியிடம் பிள்ளைகளை எங்கே எனக் கேட்டபோது பிள்ளைகள் இருவரும் உறவினர் வீடுகளில் இருப்பதாகவும் நண்பர்கள் வீடுகளில் இருப்பதாகவும் மாறி மாறி கூறியிருக்கிறார்.
திங்கக்கிழமை தான் அவங்க போலீஸு கூப்பிட்டு இவர்கிட்ட எழுதி வாங்குறாங்க, உன் பையனை நீ தான் ஒப்படைக்கணும், பிள்ளைங்களை நீ தான் ஒப்படைக்கணும் அப்படின்னு. இப்போ செவ்வாய்க்கிழமை நான் மேலே வரேங்க. செவ்வாய்க்கிழமை நான் வந்து பார்க்கும்போது வீட்டில் யாருமே இல்லை, வீடு பூட்டி இருக்குது, யாருமே இல்லை, துணிமணியெல்லாம் எரிச்சிட்டான் அப்படின்னு கேள்விப்பட்டேன். இங்கே வந்து பார்க்கும்போது மரத்தில் மிளகு மரம் 2 மரம் வாட்டி இருந்துச்சு, நெருப்பு அதிலெல்லாம் எரிஞ்சிருந்தது, துணிமணி வெந்திருந்துச்சு. எல்லாமே பார்த்துட்டு இவன் இப்படி பண்ணுறானே, இவன் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் மறுபடியும் செவ்வாய்க்கிழமை காலையில் நான் கீழே போயிட்டேன்.
குழந்தைகள் எங்கே என தெரிந்தவர் தெரியாதவர் என்று அனைத்து இடங்களிலும் தேடி பார்த்திருக்கின்றனர். சிரஞ்சீவி எங்கே என யாருக்கும் தெரியவில்லை. கடைசியில் அரசம்பட்டியில் உள்ள தனது வீட்டிற்கு வந்த சிரஞ்சீவி வீட்டுக்குள் சென்று கதவை பூட்டிக் கொண்டார். குழந்தைகள் இருவரும் அவரிடம் இல்லை.
நம்ம வீட்டுக்கு வந்ததையும் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட என் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போயிட்டேன். அவனை எங்கே பார்த்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு. அவங்க உடனே எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. உள்ளார வீட்டுக்குள்ளார போய் லாக் பண்ணிக்கிட்டான், நீங்கள் உடனே கிளம்பி வாங்கன்னு ஃபோன் பண்ணிட்டாங்க. நாங்கள் கீழேருந்து வர்றதுக்கு 1.5 மணி நேரம் ஆகும். அண்ணன் வீட்டு பசங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்லிட்டேன், அவன் வீட்டில் தான் இருக்கான், நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். உடனே பசங்க ஒரு 5-6 பேர் வந்து பார்க்கையில் ஒரு பக்கம் கதவை பூட்டிட்டு ஒரு பக்கம் உள்ள லாக்கு பண்ணிக்கிட்டு நடு வீட்டில் நின்று என்ன பண்ணலான்னு மேலே அண்ணாந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான்.
தற்கொலை செய்யும் நோக்கத்தில் சிரஞ்சீவி வீட்டுக்குள் சென்றிருக்கிறார். ஆனால் அவரிடம் மனைவி வீட்டிற்கு வெளியே நிற்கிறார் என்று சொல்லி கதவை திறக்க வைத்திருக்கின்றனர்.
உன் பொண்டாட்டி வெளியே நிற்கிதுடா, கதவை திறடா, உன் பொண்டாட்டி கூட்டிகிட்டு வந்துட்டோம், நீ பிள்ளைங்களை காமி அப்படின்னு சொல்லும்போது உன் பொண்டாட்டி இங்கே தான் இருக்குதுன்னு சொன்ன வாட்டி தான் என் கதவை திறந்துருக்கான். கதவை திறந்ததுமே பசங்க பிடிச்சி நேராக கூட்டிகிட்டு போய் எங்கடா பிள்ளைங்கள வச்சுருக்கேன்னா, நான் சேத்து போகலாங்கிற ஊரில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அங்கே கூட்டிகிட்டு போய் பார்த்துருக்காங்க, இல்லைங்க. திரும்ப கொண்டாந்து ஸ்டேஷன்லேயே விட்டுட்டாங்க அவங்க.
பிள்ளைங்க இருக்குது, எங்கள் சேத்துப்பாலில் வச்சுக்கிறோம், வீட்டில் ஃப்ரெண்டு வீட்டில் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எல்லாம் எங்கள் மாமா எல்லாம் போய் கூட்டிகிட்டு பார்க்கறது போய்க்கிறாங்க. கரடு கரடாவது கூட்டிகிட்டு போனாங்க. எங்கே இருக்குது சொல்கிறா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. சொல்லுமே சொல்லவே இல்லை.
போலீசாரிடம் ஒப்படைத்த பிறகும் குழந்தைகளை என்ன செய்தார் என சிரஞ்சீவி வாய் திறக்க மறுத்தார். போலீசார் தங்களுக்கே உரிய பாணியில் விசாரித்த போதும் சிரஞ்சீவியின் பெரியம்மா புஷ்பத்திடம்தான் உண்மையை கூறியிருக்கிறார் சிரஞ்சீவி.
எங்கே சாமி வச்சுருக்கிற அப்படின்னேன். பார்த்துக்கிட்டே இருந்தான், ஒன்றுமே பேசலை, பதில் சொல்லலை, சும்மா நின்றுக்கிட்டே இருந்தான். நான் யாருன்னாவது தெரியுதா அப்படின்னு கேட்டேன். என்னம்மா தெரிலன்னு சொல்கிற, நான் பெரியம்மா தான் அப்படின்னா. பெரியம்மான்னு சொல்கிறில்ல, எங்கே வச்சுருக்க, பிள்ளைங்க எங்கே சாமி வச்சுருக்க சொல்லு, உன்னை இனிமேல் அடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். உன் மேலே சத்தியமாக நான் முடிச்சிட்டேம்மா அப்படின்னா. என்னடா சொல்கிற, முடிச்சிட்டேன்னு சொல்கிற, உண்மையாக சொல்லு அப்படின்னு. மறுபடியும் ரெண்டாவது தரமாக சத்தி அடித்து உன் மேலே சத்தியமாக நான் நேற்றுக்கு 3 மணிக்கே தள்ளி விட்டேம்மா அப்படின்னா. எங்காடா தள்ளனன்னே. பி பாயிண்டில் தள்ளிட்டேம்மா அப்படின்னா.
பள்ளியிலிருந்து இரண்டு குழந்தைகளையும் அழைத்துச் சென்ற சிரஞ்சீவி அங்கே இங்கே என அலைந்த பின்னர் இருவரையும் கொல்லிமலையில் உள்ள சீக்குப்பாறை வியூ பாயிண்ட் பகுதிக்கு அழைத்துச் சென்றிருக்கிறார். குழந்தைகள் இருவருக்கும் புதிய ஆடைகளை வாங்கிக் கொடுத்திருக்கிறார். அவர்கள் கேட்டதெல்லாம் வாங்கிக் கொடுத்து மலை உச்சிக்கு அழைத்துச் சென்றிருக்கிறார். இரு குழந்தைகளும் தந்தையின் திட்டம் அறியாமல் மிக சந்தோஷமாக அவரோடு சென்றிருக்கிறார்கள். தந்தை எங்கே அழைத்துச் சென்றாலும் செல்வதுதானே பிள்ளைகளின் இயல்பு. கவிதர்ஷினியும் கிரிதாசும் அப்படித்தான் சென்றிருக்கிறார்கள். ஆனால் உச்சிக்கு சென்ற சிரஞ்சீவி முதலில் தனது மகனை தூக்கி கீழே வீசியிருக்கிறார். இரண்டாவதாக மகளை தூக்கி வீசியிருக்கிறார். இருவரது அலறலும் சில கணங்கள் அந்த மலை மீது எதிரொலித்து அடங்கி போயிருக்கின்றன. சிரஞ்சீவி ஏன் இப்படி செய்தார்?
ஏன் சாமி இப்படி தள்ளுன அப்படின்னு, நீயும் உளுந்து செத்துருக்கலாம்ல, பிள்ளைய தள்ளிட்டு நீயே உளுந்து செத்துருக்கலாம்லன்னு கேட்டேன். ஏன்னா நீ உனக்கு தெரியுமில்ல எத்தனை தடவை என்னை அடிச்சிருக்காங்க, எனக்கு வெறுத்துருச்சு அப்படின்னு சொன்னான். அதான் அவன் கடைசியாக அதை சொல்கிறப்ப கண் தண்ணி வந்துச்சு, கண்ணில் தண்ணி வந்துச்சு. அப்புறம் அவர் எஸ்ஐ இருந்துட்டு, சரிம்மா அவ்வளோதான், இன்னும் என்னம்மா கேட்க போகிற, எழு போகலாம், அவன் சொல்கிற இடத்துல போய் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
எனக்கு வெறுத்து போய்விட்டது. இதுதான் சிரஞ்சீவி சொன்ன வார்த்தைகள்.
குழந்தைய கொண்டவன் அழாமல் இருப்பானா? அழாமல் எவ்வளோ அடித்தாலுமே தைரியமாக ஸ்டேஷனில் இருக்காங்க. இப்போ ஒரு பிள்ளைங்க ஐயோ நான் கொண்டுட்டேமே, கொஞ்சமாவது ஒரு நெஞ்சில் இருந்துச்சுன்னா அவன் அழுதுக்குன்னு அப்போ செத்துக்கணும். சாகாமல் தைரியமாக அந்த வீட்டில் படுத்துன்னு இருக்கிறான்னா அதெல்லாம் ஒரு அப்பன்னு சொல்கிறதுக்கே எனக்கு கேவலமாக இருக்குது. இது மாதிரி நான் எங்கே பார்த்ததெல்லாம் கேட்டதில்ல என்னோடய வாழ்க்கையில் இப்படி வந்துக்குது, இது மாதிரி அடுத்து இங்கே வாழ்க்கையில் போகக்கூடாதுன்னு எல்லாத்துக்கிட்ட நான் கேட்டுக்கிறேன்.
விடவே முடியாத குடிப்பழக்கம், வீட்டிற்கு எத்தனை முறை அழைத்தாலும் வராத மனைவி, குடும்பத்தில் தொடர் குழப்பம். எனவே வெறுத்து போய்விட்டதாக கூறியிருக்கிறார். வாழ்க்கை வெறுத்து போனால் குழந்தைகளை கொல்லலாமா என கண்ணீருடன் கேட்கிறார் பாக்யா.
உயிரோடு தூக்கி போட்டானோ இல்லை பணமாக தூக்கி போட்டானோ தெரியல. அதனால் தூக்கு தண்டனை தான் கிடைக்கணும் அவனுக்கு, வெளியே வரக்கூடாது. இதுதான் அப்படி கிடைச்சா தூக்கு தண்டனை கிடைச்சாதான் என் பிள்ளைங்க சாந்தி அடையும். இல்லைன்னா என் பிள்ளைங்களுக்கு வழி சொல்லணும்.
பெற்றோரை குழந்தைங்களை கொலை செய்யறதை எந்த வகையிலும் ஏற்க முடியாது. குழந்தைங்க இந்த உலகத்துக்கு வாழ வந்தவங்க. அவங்க நம்ம மூலியமா வந்தாங்கிறதுக்காக அவங்கள சொத்து மாதிரி பார்க்கக்கூடாது. கோபத்துல ஒரு மொபைலை கீழே போட்டு உடைக்கிற மாதிரி குழந்தைங்களை சிதைக்கிறது ஒரு மிகப்பெரிய குற்றம். மீண்டும் நாளை சந்திப்போம். இது kannadi பாட் பை அரசன் சோப்ஸ் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.